மகாபெரிவாச்சரணம். ஆரோக்கியம், இன்னைக்கு ஆரோக்கியம் அப்படிங்கிறது எல்லோருடைய வாழ்க்கையிலுமே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதற்கு முக்கியமான காரணம் நம்முடைய வாழ்க்கை முறை. அன்று நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்க்கை முறையை நாம் மறந்ததால் இன்று நமக்கு வரக்கூடிய அத்தனை நோய்களுக்கும் நாம் மட்டுமே மூல காரணமாக இருக்கிறோம். இது யாரையுமே நம்ம குற்றம் சொல்ல முடியாது. நாம் மட்டும்தான் இதற்கு காரணம். எப்படி இவ்வளவு உறுதியாக இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக சொல்கிறோம் என்றால், அதற்கான காரணங்களை அறிவியல் ரீதியாக சொல்லும் பொழுது ஒவ்வொரு அங்கங்களும் நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த காயத்தை கூட நாம் ஆற்றிவிட முடியும். ஆனால் உடல் உறுப்புக்கள் இருக்கு இல்லையா, அந்த உடல் உறுப்புகளில் தான் நாம் எத்தனை காயங்களை ஏற்படுத்துகிறோம், எத்தனை விதமான துன்பங்களை தருகிறோம். அந்த உடல் உறுப்புகளும் அதற்காக போராடி அது முடியாமல் தோற்றுதான் நமக்கு வியாதியாக வருகின்றன. அப்படி என்ன நாம் செய்துவிட்டோம் என்று நாம் கேட்கலாம். இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை முறையில் நாம் தினமும் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் சரிதான், நாம் ஆரோக்கியமாக வாழ்கிறோம் என்று தவறாக எண்ணுகிறோம் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா? சரி, முதல்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இப்போ கேட்குறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், நமக்கு இந்த வியாதி எதனால் வந்தது அப்படின்னு டாக்டர்கிட்ட போகவே வேணாங்க. இதை கேட்டாலே நமக்கு தெரிஞ்சிடும். அப்போ அந்த பழக்கத்தை மாற்றினாலே நம்ம ஆரோக்கியமாக ஆயிரும். சரியா? இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அதுவும் பெண்கள் காலை உணவை உட்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப அபூர்வமாக இருக்குது. ஏன் அப்படின்னா வேலைப்பளு அதிகமாக இருக்குது. சரி, பெண்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா சரி, அடுத்தது பள்ளிக்கு போகிறவங்க, கல்லூரிக்கு போகிறவங்க, அலுவலகத்துக்கு போகிறவங்க கூட ஒன்று நேரம் கழிச்சு எந்திரிக்கிறது, இல்லைன்னா ரொம்ப சீக்கிரமாக போக வேண்டியிருக்கும். அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காலை உணவு சாப்பிடாமலேயே போயிடுறாங்க. அப்போ முதல்ல நம்ம எதை காயப்படுத்துகிறோம் அப்படின்னா வயிற்றுப்பகுதி. அந்த வயிற்றுப்பகுதிக்கு உணவு கொடுக்காததால் அடுத்தது என்ன பண்ணும், அது அதற்குரிய செயலை செய்ய ஆரம்பிக்கும். சரிங்க, அடுத்தது சிறுநீரகம். அப்போ இந்த சிறுநீரகம் அப்படின்னு சொன்னால் அது எதை பொறுத்து இருக்கிறது அப்படின்னா நாம் அருந்தக்கூடிய தண்ணீரை பொறுத்து, நம்முடைய வேலைப்பளு. அது மட்டும் கிடையாது, இப்போ அனைவருமே ஏசியில் உட்காந்து நம்ம வேலை செய்கிறோம். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு அந்த தண்ணீர் தாகம் அப்படிங்கிற ஒரு உணர்வு கூட இல்லாமையே இருக்கும். அடுத்தது என்ன பண்ணுவோம் அப்படின்னா பள்ளியில் படிக்கிறோமோ கல்லூரியில் படிக்கிறோமோ, இதை குடித்தா நம்ம வந்து அடுத்தது வந்து நம்ம பாத்ரூம் போகணும், அது போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அதற்காகவும் தண்ணீர் அருந்தாமல் இருப்பார்கள். அப்போ இது தினமும் ஒரு 10 டம்ளர் தண்ணியாச்சும் குடிக்கணும்னு சொல்கிறாங்கங்க. அப்போ இது செய்யலை அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சிறுநீரகம் பாதிக்கப்படுகிறது. அதுவும் எவ்வளோ போராடணுமோ போராடும். அப்போ முடியாத பொழுது அதில் தோன்றக்கூடிய வியாதிகள் வரும். சரிங்க, அடுத்தது முக்கியமான ஒரு விஷயங்க, ராத்திரி 11 மணி வரைக்கும் தூங்காமல் இருக்கிறது. அடுத்தது சூரிய உதயத்துக்கு முன்னாடி எந்திரிக்காமல் இருக்கிறது. சரியா? இப்போ ரெண்டு விஷயம் பார்த்தோமா? இந்த ரெண்டையும் நம்ம செய்கிறோமா? கண்டிப்பாக கிடையாதுங்க. தூங்குறது ராத்திரி ரொம்ப லேட்டாக தூங்குறோம், எந்திரிக்கிறதும் காலையில் ரொம்ப லேட்டாக எந்திரிக்கிறோம். அப்போ என்னங்க பாதிக்கப்படுது அப்படின்னா நம்மளுடைய பித்தப்பைங்க. சரி, முடிஞ்சிருச்சு. அடுத்தது முக்கியமான தவறு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இன்னைக்கு சமைச்சதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுருவோம், அடுத்த நாளைக்கு எடுத்து உபயோகப்படுத்துவோம். அது எப்படி கெட்டு போச்சா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. இப்போ ஒரு வாரம் 10 நாள் வச்சு சாப்பிட்றவங்க இருக்காங்க, ஃப்ரீசரில் வச்சு சாப்பிட்றவங்க இருக்காங்க. எப்படி சாப்பிட்டாலும் அது எதை பாதிக்குது அப்படின்னா சிறுகுடலை பாதிக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணக்கூடாது? அதிக குளிர்ச்சியான உணவை எடுத்துக்க கூடாது, நாள்பட்ட உணவு எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக முக்கியமாங்க என்ன அப்படின்னா, கார சாரமாக சாப்பிட்டா நல்லா இருக்குங்க. அது எண்ணெயில் பொரிச்ச உணவு அப்படி வடையா மிச்சரா அதா இதா போட்டு ஒரு அடி அடிப்போம் பாருங்க. அது சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய பெருங்குடல் அதுக்கு பிரச்சனை வருது. அடுத்ததுங்க இந்த ஸ்மோக்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய சிகரெட்டை வந்து பிடிக்கிறது. அது பிடிக்கல அப்படின்னாலும் பக்கத்தில் நம்ம இருந்து சுவாசிக்கிறது, அது செஞ்சாலும் நுரையீரலை காயப்படுத்துகிறோம். அடுத்ததா முக்கியமாக இப்போல்லாம் என்ன வந்துச்சுங்க, ஃபாஸ்ட் ஃபுட்டு. ரொம்ப ஃபாஸ்ட் ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக அப்படி சமையல் ஆயிடுது, இதை செய்கிறோம் அதை செய்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்றோமே. இப்போ அந்த எண்ணெயில் பொரிச்சது சாப்பிட்றது, ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிட்றது, இது எல்லாம் எதை பாதிக்குது அப்படின்னா நம்மளுடைய கல்லீரலை பாதிக்குதுங்க. அடுத்ததுங்க அந்த உப்பை நல்லா போட்டு கொழுப்பு நிறைஞ்ச சாப்பாடை சாப்பிட்டா நம்மளே சொல்லிடுவோம், ஆமாங்க இதயத்துக்கு பாதிப்பு வரத்தாங்க செய்யும் அப்படின்னு. அடுத்ததுங்க எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படி இனிப்பு அப்படின்னா அவ்வளோ ஆசை எல்லாருக்கும். ஆனால் இதையும் ஒரு அளவாக தானங்க சாப்பிடணும். அதையும் அதிகமாக சாப்பிட்டா கணையம் வந்து பாதிக்கப்படுது. முக்கியமான ஒரு விஷயம், ராத்திரி என்ன பண்ணுவோம் அப்படின்னா யாரை பார்த்தாலும் ஒன்று ஃபோனை வச்சு பேசிக்கிட்டே இருப்போம், இல்லைன்னா மெசேஜ் அனுப்பிக்கிட்டே இருப்போம், இல்லையா கம்ப்யூட்டரில் வேலை பார்த்துட்டே இருப்போம், இல்லையா டிவி அதையும் லைட்டை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படி பார்க்குறது. இதெல்லாம் செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுடைய கண்களை பாதிக்கும். அப்போ என்ன பண்ணுறோம், நம்மளுடைய கண்களில் கண்ணாடி போடுறது ஒரு விஷயம் அப்படின்னா நாம தாங்க அதுக்கு காரணம். அடுத்தது மூளைக்கு நம்ம என்னங்க பண்ணிட்டோம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். முக்கியமான ஒரு விஷயம் அதுதாங்க. எப்போ பார்த்தாலும் எதிர்மறை எண்ணங்கள் தாங்க. ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறப்பயே இதை என்னால் செய்ய முடியுமா, இதில் நான் தோத்துட்டா என்ன பண்ணுறது, இப்படி ஆயிருமே அப்படி ஆயிருமே, இது இல்லையே அது இல்லையேன்னு நினச்சிட்டு எதிர்மறை எண்ணங்கள் மட்டுமே இருந்தால் மூளை என்ன ஆகும், அதுவும் ரொம்ப டல்லாயிருங்க. அடுத்தது எப்போ நம்மளுக்கு நம்ம சந்தோஷத்தை ஷேர் பண்ணிக்கிறதுக்குன்னு ஒரு அன்பான உறவுகள் இல்லையோ அப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மனசு அப்படின்னு ஒன்று இருக்கே எல்லாருக்கும், அங்கே எல்லாருக்குமே பாதிக்கப்படுதுங்க. சரிங்க, இது அத்தனை நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஆரோக்கியமான வாழ்வு. இதை இத்தனையும் செய்யாமல் இருந்தால் மட்டும்தான் ஆரோக்கியமான வாழ்வு. இதை இத்தனையும் செஞ்சுக்கிட்டே நம்ம இல்லையா இருக்கோம். அப்போ என்ன ஆகுது அப்படின்னா இந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறதே ரொம்ப தூரத்துக்கு போயிடுச்சுங்க. இப்போ நம்ம பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும், திரும்ப ரீசெட் பண்ணணுங்க. இப்போ ஜீரோலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி திரும்ப ரீசெட் பண்ணி ஆரம்பித்து இந்த விஷயத்தை பூரா விட்டோம் அப்படின்னா இப்போ நம்ம எங்கே போய் நிற்போம் அப்படின்னா, அப்படியே ஒரு தடவை கண்ணை மூடி பாருங்க. ஆமாங்க, நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் போய் நிற்கிறோங்க. அவங்க வாழ்ந்தாங்கல்ல, அதுதாங்க உண்மையான வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டோம் அப்படின்னா நம்மளும் அவங்கள மாதிரி ஆரோக்கியமாக இருக்கலாம். அந்த சந்தோஷமான உறவுகள் நமக்கு எப்போவுமே இருக்குங்க. நம்ம மட்டும் தனியாக உட்காந்து நேரம் டிவி பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்காது, எப்போவும் கம்ப்யூட்டரில் வேலை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்காது. எப்போவும் கலகலன்னு நம்ம குடும்பம் பெருசாக இருக்கும். அதில் சந்தோஷமான அந்த உறவுகள், நம்ம சந்தோஷத்தையும் பகிர்ந்துக்கலாம், துக்கத்தையும் பகிர்ந்துக்கலாம். துக்கத்துக்கு தோள் கொடுக்க அத்தனை பேரும் இருப்பாங்க. இதுதாங்க வாழ்க்கை. அப்போ ஆரோக்கியம் அப்படிங்கிறது இப்படித்தாங்க நமக்கு இருக்கு. அப்போ இந்த ஆரோக்கியத்தை காப்பாற்றிக்கிறது யார் கையில் இருக்கு அப்படின்னா நம்ம கையில் தான் இருக்கு. நினச்சா நம்ம ஆரோக்கியத்தை நம்ம காப்பாற்றி நம்ம அழகான வாழ்க்கையை வாழ முடியும். நம்முடைய அடுத்த தலைமுறைக்காவது இந்த விஷயத்தை கொண்டு போகலாம் இல்லையா? இப்போ நம்ம இதெல்லாம் கடந்து வந்துட்டோம், இது எல்லாம் முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு எத்தனையோ வியாதிகள் வந்துருச்சு முதல்லையே. இப்போ இதிலிருந்து பாதிக்கப்பட்டு நம்ம இந்த அனுபவத்தை நம்ம தெரிஞ்சதுக்கு அப்புறமா, இந்த பாடத்தை கற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா நம்ம அடுத்த தலைமுறைக்காவது ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை முறையை சொல்லலாம் இல்லையா? அதை கண்டிப்பாக நம்ம செஞ்சோம் அப்படின்னா அனைவரும் ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை ஏற்படுத்த முடியும். மகாபெரியவா சரணம்.